அதை விட முக்கியமாக ராகவும் கேதுவும் குடும்பத்தை சிதைத்திருப்பார்கள் ஒரு கிரகங்களை தப்பாக சொல்கிறேங்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை கடந்த காலங்களில் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும் எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையை விதைச்சோமோ அந்த நம்பிக்கை உடைஞ்சு மன ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும் ஏன் ஒரு மனவியாதி வந்துருச்சு குழப்பங்கள் அதிகமாக வந்துருச்சு மன அழுத்தம் அதிகமாக வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம் பல நேரங்களில் நம் வாழ்க்கை ஒரு நல்ல நிலைமைக்கு வராதா அப்படின்னு கண்ணிராசினியர்கள் நிறையா இயங்கிற நாட்களை நான் நிறையா இடத்துல பார்த்துருக்கேன் குடும்ப ரீதியாகவும் பிரச்சனை பண ரீதியாகவும் பிரச்சனை மனதுக்குள்ள ஆசைகள் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற விதத்துலேயும் பிரச்சனை வாழ்க்கை சந்தோஷமாக போகலை அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்திங்கன்னா கண்ணிராசினியர்கள் தான் இந்த கன்னிராசினியர்களுக்கு ஒரு சுமூகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் நிகழ வேண்டும் என்றால் என்ன செய்யலாம் ஃபஸ்ட்டு நிறையா பரிகாரங்கள் கோமங்கள் ஆலயங்களுக்கு செல்றீங்க அப்படி போனாலுமே கன்னிராசினர்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஒரு சில கன்னிராசினியர்கள் பசங்களை பிரிஞ்சு அப்பா அம்மாவை பிரிஞ்சு வாழ்கிறீங்க ஏன் மனைவியை கூட பிரிந்து வாழ்கிறீங்க குரு உண்பத்தில் இருக்கும்போது தொழிலும் வியாபாரமும் வேலைவாய்ப்பும் நன்றாக இருந்தால் மட்டும் போதாது வாழ்க்கைங்கிற சுவர் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று அப்பேற்பட்ட கன்னிராசினியர்களுக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை ஏன் நடக்குது என்ன செய்யலாம் எப்படி இதை மாற்றலாங்கிற ஒரு ஃபுல் வீடியோ ரொம்ப கிளியராக இருக்கும் இது உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வீடியோவாக இருக்கும் ஒரு வீடியோ போடுறது பெருசு கிடையாது அந்த வீடியோனால யாருக்கான சொல்யூஷன் கிடைக்கணும் தான் என்னோடய கான்செப்ட் ஸோ கன்னிராசிரியர்களுக்கு இது நல்ல ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்குங்க கர்மா அப்படிங்கிற ஒரு ஒற்றை வேர்டு எடுத்து இந்த வீடியோ பேசியிருக்கேன் கண்டிப்பாக பின்வரும் காலங்களில் இந்த வீடியோ இதே மாதிரி நிறையா போடுறதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி தருவதுக்கு உங்களுடைய கமெண்ட் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது ஏன்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது மட்டும்தான் எனக்கு நிறையா வீடியோ போடணுங்கிற ஒரு எண்ணம் தோன்றும் கன்னிராசி நேர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற இந்த வீடியோ கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு சொல்லலாங்க கன்னிராசி நேர்களே உத்திரம் நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் சதயம் சாரி அஸ்தம் நட்சத்திரமும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கியது அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஸோ இந்த கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க முதல் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப மோசமாக க்ரிட்டிக்கலாக போய் அடுத்தவங்கள்ட்ட கையேந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கொடுத்த பணத்தை வாங்க முடியுமா முடியாத அதாவது கடன் அளவை குறைக்கிறது பெருசு கிடையாதுங்க அந்த கடன் அளவு அதிகமாகாமல் இருக்கணும் அதே மாதிரி ஒரு சில கண்ணிராசினியர்கள் இரட்டையர்களாக கூட பிறப்பாங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி போகும் ஒருத்தங்க கொஞ்சம் நல்லா போவாங்க ஒருத்தங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க சில வேண்டாத நபர்களால் ஏற்படும் பிரச்சனைகள் கண்ணிராசினியர்களுக்கு ரொம்ப அதிகம் மன ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி பிரச்சனைகளை சந்தித்துப்பவர்கள் கன்னிராசினியர்கள் அப்படிங்கிறத கருத்தே கிடையாது கன்னிராசினியர்களுக்கு இன்னொரு பெரிய ட்ராபேக் என்னன்னா மனசில் பட்ட விஷயத்தை வெளிப்படையாக பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏன்னா அப்படி பேசிட்டா சுற்றி உள்ளவங்க இவங்கள ரொம்ப வெறுத்துருவாங்க மூன்றாவது விஷயம் சொந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் நான்காவது விஷயம் சாபம் அதிகமாக பெற்ற ராசி கன்னிராசி ஐந்தாவது விஷயம் திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லாத ராசி கண்ணிராசி இந்த எல்லாமே ஒரு நாள் மாறிடுங்கிற நம்பிக்கையில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க இவங்க வாழ்க்கை வெற்றியை கொடுக்க இந்த வீடியோ உறுதுணையாக இருக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் முதல் விஷயம் நான் நிறையா கன்னிராசினியர்கிட்ட சொல்கிற ரெண்டே விஷயம் சுவாமிமலை தஞ்சாவூர் மாவட்டம் சுவாமிமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதனூர் அப்படிங்கிற கோவிலில் நூற்றி எட்டு திவ்ய சேத்திரங்களில் ஒரு கஷேத்திரமான பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அதே மாதிரி சென்னை அருகில் இருக்கக்கூடிய திருக்கழுகுன்றம் வேதகிரீஸ்வர் அதாவது கழுகு மலைன்னு சொல்லுவாங்க இந்த கோவிலுக்கு புதன்கிழமை போயிட்டு வந்தாலும் கண்ணிராசினியர்கள் நல்லா இருப்பாங்க அதே மாதிரி திருவெண்காடு அப்படிங்கக்கூடிய புதன் ஸ்தலத்திற்கு சென்று வந்தாலும் இந்த கண்ணிராசினியர்கள் நன்றாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோ போட்டிருக்கேங்க இந்த நிறையா வீடியோ போட்டிருந்தும் நிறையா கண்ணிராசிரியர்கள் எனக்கு பற்றலை சாட்டிஸ்ஃபைட் ஆகலை என்ன கோவில் போனாலும் சரி ஜெயிக்க வைக்கக்கூடிய கோவில் போனாலும் சரி இயல்பாக குலதெய்வம் கோவில் போனாலும் சரி அன்னதானம் பண்ணாலும் சரி வாழ்க்கையில் நல்லது பண்ணாலும் சரி பிரச்சனையை சந்திக்கிறேன் நீங்கள் பாஸ்ட் அப்படிங்கிறது ஏதோ கடந்து வந்துட்டோம் ஃப்யூச்சர் அப்படிங்கிறது கடக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்குதுன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க அவங்க வருத்தங்கள் வேதனைகள் சரியாக வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த வீடியோ போடுறீங்க இந்த வீடியோவுடைய மெயின் கான்செப்ட் என்னென்னா நீங்கள் நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே செவ்வாய் தோஷம் இருக்கும் கேது தோஷம் இருக்கும் பித்தர் தோஷம் இருக்கும் இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் இருக்கும் இன்னொரு சில பேருக்கு இருதார தோஷம் இருக்கும் அதே மாதிரி ஜாதகத்தில் சனி சண்டால தோஷம் இருக்கும் அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வை செவ்வாய்க்கு ஏற்பட்டுதுன்னா ஒரு ஜாதகத்தில் கேன்சர் இந்த மாதிரி நோய்கள் வரலாம் ஏன் இன்னும் ஒரு சில பேருக்கு சொல்ல முடியாத வியாதிகள் ஏற்படலாம் ஒரு சில கண்ணிராசினியர்கள் தவறான பழக்க வழக்கங்கள் தொழில் கூட செய்யலாம் தவறான நபர்களால் ஏமாற்றப்படலாம் தவறான திசைக்கு கூட தள்ளப்படலாம் பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய கண்ணிராசினியர்கள் எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கக்கூடிய கண்ணீராசினியர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே கஷ்டங்களை நிறைய அனுபவிச்சிருப்பாங்க இதுக்கு என்ன காரணம் ஜாதகம் மட்டும் காரணமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் காரணம் இந்த மூணு விஷயங்களும் சொல்கிறேன் அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன் வீடியோவை நல்ல கவனமாக பாருங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் உங்கள் கன்சல்டேஷன் பண்ணால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் கன்னிராசி நேர்களே முதல் விஷயம் உங்கள் அப்பா அம்மா வழியில் கர்மா இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள் தாய் தந்தையர் வழியில் குடும்ப சாபம் இருக்கிறதா இல்லை உங்கள் அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா அம்மாவுக்கு திதிகள் கொடுக்காமல் இருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்கள் ஒன்று ரெண்டாவது விஷயம் உங்களுடைய பூர்வ ஜென்மத்து கர்மா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்தாலே ஜோசியத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலே சொல்லுவாங்க ரெண்டாவது உங்கள் வீட்டில் வாசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட உங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் மூன்றாவது முக்கியமான விஷயம் நிகழ்காலத்தில் நாம் செய்யும் சில தவறுகள் ஒருவரை பற்றி நம்ம தெரியாமல் அவரை பற்றி தப்பாக சொல்கிறதே ஒரு கர்மா தான் ஒருவருடைய வாழ்க்கையில் நம்மளுடைய தலையீடு தேவையில்லாமல் இருந்து கஷ்டப்படுத்திட்டோன்னா கர்மாதான் செய்யக்கூடிய தெரிந்து தெரியாமல் செய்த எல்லா பாவங்களும் நமக்கு கர்மா தான் இந்த கர்மா மூன்று கர்மாவும் விலக வேண்டும் அதாவது பெற்றவங்கள் நம்மளை ரொம்ப சாப விட்டுறக்கூடாது பெற்றவங்களுடைய சாபமும் நம்மளை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அதே மாதிரி எந்த ஒரு ஜாதக கட்டம் எடுத்துக்கிட்டாலும் கேது எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சுனாலே அவர் யாருன்னு சொல்லிடலாம் சுக்ரன் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சதுனாலே சுக்ரனால் என்ன பிரச்சனை ஏன் கடன் வந்தது அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம் அவருக்கு என்ன நோய் வரப்போகுதுங்கிறது செவ்வாய் உட்காந்துருக்க இடத்தையும் சனி பகவான் இருக்குன்ற இடத்தையும் பார்த்தாலே சொல்லிடலாம் இன்னும் ஒரு அதிகப்படியான விஷயம் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க சூரியன் நல்லா இருந்தாரு உங்கள் ஏழாம் இடம் சுத்தமாக இருந்ததுனால் திருமண வாழ்க்கை பக்கவாக இருக்கும்னு சொல்லிடலாம் இந்த மாதிரி ஒரு ஆணுக்கு சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் வைத்து சொல்வது தான் ஜாதக கட்டம் ஜாதகத்தில் ராசி கட்டத்தை மட்டும் பாருங்கள் நவாம்ச கட்டம் தேவையே கிடையாது திருமண வாழ்க்கைக்கு மட்டும்தான் ஸோ தான் நம்ம அலசி ஆராயிரம் நம்மளுக்கு கர்மா இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு நம்மளுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு அது சரி அதை சரி பண்ணுறதுக்கு கோவில் போகிறோம் பரிகாரங்கள் பண்ணுறோம் அன்னதானம் பண்ணுறோம் எல்லாமே சரி குலதெய்வ வழிபாடு பண்ணுறோம் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறோம் இருந்தாலும் கர்மா குறையில் நம்ம வீடு அடகு வைக்கிற சூழ்நிலை போகுது அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை வருது மனசுக்கு பிடிக்காத நபரை நம்மளை ஏமாத்திர தெரிஞ்சு பழக வேண்டிய சுச்சுவேஷன் வருது பண பிரச்சனை தொழில் பிரச்சனைக்காக மான மரியாதை விட்டு வாழ வேண்டிய சுச்சுவேஷன் வருது நிம்மதியாக பத்து நிமிஷம் மொபைல் நோண்ட முடியல சார் இதுதான் வாழ்க்கை இதான பத்து நிமிஷம் அடுத்து பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்யூஷன் தேடுறதுக்காக மட்டும்தான் மொபைலே நம்ம கையில் வச்சுருக்கோம் இதற்கு ஒரு தீவு உங்கள் ஜாதக கட்ட எடுத்துக்கோங்க லக்னம் என்னென்னு பாருங்கள் அந்த லக்னம் அதாவது ராசி கட்டத்தில் லேனான்னு போட்டிருக்கோம் லக்னம் என்னன்னு பாருங்கள் அந்த லக்னம் இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கன்னி ராசி உங்களுக்கு துலாம் லக்னம்னால் வெள்ளிக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ரெண்டு நல்ல மாற்றம் வரும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி மூணு வெள்ளிக்கிழமை செஞ்சு